Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
சரி, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ மைண்ட் ஒரு பிளாங்காகவும் இருக்குது, அப்பப்போ வேர்ட்ஸ் வந்துட்டும் போகுது. இதுக்கு முன்னாடி Vipassana அட்டன் பண்ணேன். ஸோ அதில் வந்து எப்படின்னா, மாஸ்டர் ப்ரெசென்ட்டில் நம்ம வாழ்கிறப்ப எப்படி புதுசாக கர்மா கிரியேட் ஆகாம பார்த்துக்கணும். ஸோ குரு வந்து நான் பார்த்துக்கிறேன், பாஸ்ட்டை பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃப்யூச்சரில் எதுவும் கிரியேட் ஆகாம பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். பட் இன்றைக்கி பார்த்தோம்னா சைக்காலஜிக்கலாக நம்ம ஆழ்மனதில் இருக்கிற விஷயங்களை தோண்டி எடுக்கிறது, அது நம்மளே செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, அந்த டெக்னிக் சொன்னாங்க. ஸோ இது வந்து கிரியா யோகான்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல. அட்டன் அந்த பேர் புதுமையாக இருக்குது. கிரியா yoga மாஸ்டர் நிறையா இதில் பயன்படுத்தியிருக்காங்க. பட் இன்றைக்கி பண்ணது கிரியா yoga அது ஆனால் பண்ணது satori மாதிரி இருந்தது. satori மினிவேஷன். அப்புறம் திடீர்னு சொன்னார், ஒரு இது பண்ணி முடிப்பீங்க, நீங்கள் காணாமல் போவீங்கன்னாரு. பட் நானும் சரி அது பார்த்தேன், அப்புறம் எதுவுமே இல்லை. சரி எதுவும் வரலான்னு கமெண்ட் இருக்கோ, திடீர்னு ஒரு 5 செகண்டு ஏதோ நட்சத்திரத்தெல்லாம் பார்த்த மாதிரி இருந்தது. அது நான் கீழேருந்து வானத்தை பார்க்குறோம், நட்சத்திரம் குட்டியே தெரியுது. ஆனால் நான் வந்து மேலேருந்து நட்சத்திரத்தை பார்க்குற மாதிரி இருந்தது, எல்லாம் கொட்டி கொட்டி கிடந்த மாதிரி இருந்தது. ஸோ அது என்ன மூமெண்ட் தெரியல. ஸோ மாஸ்டர் சொன்ன மூமெண்ட் அதுதானான்னு எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து எதிர்பார்க்காம நடக்கலை. சரி இது நடக்கலை, சரி ஓகே அப்படி விட்னஸில் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தப்போ சடனாக ஒரு 5 செகண்ட் வந்துட்டு போயிடுச்சு. அப்புறம் அது பண்ணிட்டு என்னால் நிற்க முடியல. நிற்கிறப்போ ஒரு தடுமாற்றமாக தான் இருந்தது. பட் மேனேஜ் பண்ணி இன்னைக்கு இது பண்ணிட்டேன். சைக்காலஜிக்கலாக நிறையா விஷயம் இருந்தது. மாஸ்டர் சொன்னார், சொல்கிறப்ப நோட் பண்ணேன். அவர் சொல்கிற மாதிரியே அதெல்லாம் அந்த ஒரு வட்டத்தை முழுமைப்படுத்துங்கன்னு சொன்னார். சொன்னோன்னா அந்த என்ன யோசிச்சேன்னு எனக்கே தெரியல. அது இது எரேஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருந்ததுங்க ஸ்ரீ. ஸோ அதை திரும்ப யோசித்து என்ன வர வரேன்னு அடுத்து அப்டேட் பண்ணிட்டு போகணுங்க ஸ்ரீ. குருவிற்கு நன்றிங்க ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஐயா வணக்கம். நான் பேலுக்குறிச்சியிலிருந்து satori அட்டன், நம்ம நாமக்கல் நம்ம ஐயா கிட்ட வந்து satori அட்டன் பண்ணினேன். satori அட்டன் பண்ணப்போ நான் சொன்னேன், எண்ணமற்ற தன்மை வந்து எனக்கு அப்போ மனசு எப்படி இருந்துச்சுன்னா வெறுமையாக இருந்துச்சு. எண்ணமற்ற தன்மைங்கிறது எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் வெறுமையாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள், எந்த ஒரு துன்பமும் துன்பமாகவே தெரியல, ஆனந்தமாகவே இருந்துச்சு. அந்த துன்பம் அப்படியே அப்படியே பட்டு பட்டுன்னு உடஞ்சி உடஞ்சி போயிடுச்சு. அதேமாரி எப்பயும் சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமாகவே இருந்தேன். அதிலிருந்து இது வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன், இன்னுமேலேயும் அப்படி தான் இருப்பேன். அதேமாரி Vipassana அட்டன் பண்ணதுக்கப்புறம் என் மனசை நானே இன்னொரு ஆளாக திரும்பி திரும்பி என்னென்னையே பார்த்துட்டு இருப்பேன். அதேமாரி அந்த மூச்சையும் உள்ளுக்குள்ளேயே என்னை கவனிச்சுக்கிட்டு, வீட்டில் கூட கேட்பாங்க, ஏன்னா நீ கோவப்பட மாட்டேன்ற, எது சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க, அந்த தெனாவட்டு தான் அப்படிம்பாரு. அந்த தெனாவட்டுங்கிறது வந்து நாம் வந்து வெளியில கவனிக்கிறோம் எல்லாத்தையும், கோவமே வரமாட்டேங்குது. இப்படிதான் life போகுது, அருமையா இருக்குது. அதை எல்லாரும் ஏன் நீ கோவப்படுற, ஏன் இப்படி ஆத்திரப்படுற, ஏன் இப்படி வந்து சிரிச்சிட்டு இருக்க, இப்படிதான் நம்ம எல்லாத்தையும் கவனிக்கிற மாதிரி என் மனசுக்கு படுது. நான் எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளோ சண்டை வந்தாலும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு எப்படி அப்படின்னா, எப்படி வந்து எண்ணமற்ற தன்மையிலிருந்து இன்னைக்கு எப்படி அப்படின்னா எல்லா கவலையும் உடஞ்சி எல்லாம் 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 மாறி போய் அப்படி நிறைஞ்சிருக்க மாதிரி இருக்கு. எப்படி வந்து தாமரை பூ மலர்ந்ததை பார்த்தோம் அப்படின்னா எப்படி நிறைஞ்சிருப்போம், சந்தோஷமா சிரிப்போம், எப்படி வந்து நம்ம முகம் மலரும், அந்த மாதிரி நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அந்த நான் இன்னும் முக்கியமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஐயாவோட எப்படி சிவனை வந்து நம்ம எப்படி பார்ப்போம், அடியை ஒருத்தன் பார்க்க போவான், தலையை ஒருத்தன் பார்க்க போவான். அந்த மாதிரி நான் அரூபமாக ஐயாவை பார்த்தேங்கிறத வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த ஒரு காட்சி எனக்கு கொடுத்தாரு. நான் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். ஐயா எனக்கு பெருசாக தெரிஞ்சார், எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சார். நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைஞ்சிருக்கு இந்த தியானம் வந்து நித்திய தியானங்கிறது வந்து நிறைஞ்சிருக்கு. நான் எல்லாருக்கும் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?